Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது டெஸ்லா மெத்தடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டெஸ்லா மெத்தட் அப்படிங்கிறது த்ரீ சிக்ஸ் நைன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா மெத்தடு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர். இந்த நம்பர் தான் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியவே ஈர்க்குதுன்னு டெஸ்லா சொல்லியிருக்காரு. அதே போல law of attraction, அதாவது ஈர்ப்பு விதியில இந்த மூன்று ஆறு ஒன்பது இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இந்த நம்பரை இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க விரும்பினதை அடைஞ்சிருக்காங்க. இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்டா கூட பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் ஒரு ஒன்பது நாட்களுக்குள்ளாரியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒன்பது நாள் அப்படிங்கிறது மேக்சிமம் டைம். அதுக்குள்ளாரே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். ஆனா இந்த மெத்தடோட அர்த்தத்தை நீங்க உள்வாங்கி பண்ணும்போது தான் அதற்கான பலன் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட்டிங் மெத்தட் தான். நீங்க வந்து எழுதக்கூடிய மெத்தட் தான். உடனே நீங்க சொல்லுவீங்க, சார் நான் டெய்லியுமே எழுதிட்டு தான் இருக்கிறேங்க, ஆனா நான் நினைச்சது நடக்கல அப்படின்னுவீங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு எஸ்ஏ எழுதுற மாதிரியோ ஒரு பேராகிராஃப் எழுதுற மாதிரியோ இல்ல கடமைக்கு எழுதுற மாதிரி எழுதுனீங்கன்னா நடக்காது. செகண்ட், எனக்கு அது நடந்தே தீரும், கிடைத்தே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இதோட பவர் வந்து நமக்கு வேகமா இருக்கும். சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளரே முடிகிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்பது நாட்களுக்குள்ள கிடைச்சிடும். சில விஷயங்கள் அதற்கான நேரங்கள் எடுத்துக்கும். அதாவது நம்மளோட மனநிலையை பொறுத்தும் நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்களை பொறுத்தும். ஸோ நீங்க அதுக்கு தகுந்தாற் போல உங்களோட விஷ் வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட விருப்பங்கள் ரொம்ப பெருசா இருக்கும்போது ஒன்பது நாட்களுக்கு மேல கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்ல இல்ல என்னோட விஷ் ரொம்ப கம்மி தான், ரொம்ப சின்னதான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நாட்களுக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நாட்களுக்குள்ளே இதற்கான ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, இது உனக்கு கிடைக்காதுடா, நடக்காது, யாருனாலுமே முடியாது, நீ பண்ணிருவியா, நீ ஒரு பைத்தியக்காரன், உன்னால இதெல்லாம் அடையவே முடியாது, முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் முயற்சி பண்ற, இது போல வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உங்ககிட்ட சொன்னாலும் இல்ல நான் பண்ணுவேன், எனக்கு கிடைக்கும், எனக்கு நடக்கும், என்னால மட்டும்தான் முடியும், எனக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க இறங்குனீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை எல்லாருமே வந்து முடியவே முடியாதுன்னு சொன்னாலுமே, இந்த உலகமே உங்களுக்கு ஆப்போசிட்டா நின்று முடியாதுன்னு சொன்னாலும் கிடையவே கிடையாது, எனக்கு அது கிடைச்சே தீரும், அது கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன், போராடிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தா நீங்க ஆசைப்பட்டது இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் அதை நீங்க அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், மரணம் இல்லாத வாழ்க்கை நீங்க வாழணும்னு நினைச்சா கூட அது நடக்கும். ஸோ இதுக்கு மேலே வேற எதுவும் பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்பாங்க, நீ என்ன அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆயிடுவியான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் ஆக முடியும். நீங்கள் படிக்கவே இல்லை, திடீர்னு கலெக்டர் ஆக முடியுமான்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் உங்களால் ஆக முடியும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்புனீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற எதையுமே உங்களால் அடைய முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன் மேன் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்படலை அப்படின்னா நான் சொல்ற இந்த ஸ்டோரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மவுண்டைன் மேன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சித் அப்படிங்கிற ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு தாங்க. அவரை தான் வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண தனி மனிதன். இந்த மவுண்டைன் மேன் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலையவே தனி ஆளா இருந்து உடைத்து அதை ரோடாவே மாத்திருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா பாக்குற எவனாலையுமே நம்ப முடியாது. ஆனா இவரு தனி ஆளா இருந்து ஒரு பெரிய மலையவே உடைச்சு அதை ரோடா பண்ணியிருக்காரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன் மேனோ டி மஞ்சித்தோ அப்படின்னு நீங்க எதை தேடினாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரை பத்தி பக்கம் பக்கமா வரும். அவரோட வாழ்க்கையை மட்டும் படிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட முப்பது அடி அகலம் உள்ள ஒரு ரோட்டை உருவாக்கி இருக்காரு தனி மனிதனா. இதை வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு ரோட்ல ரோடு போறதுங்கிறது சாதாரண விஷயம் நம்ம சொல்லிடலாம். ஆனால் பீகாரை சேர்ந்த இவரு படிப்பறிவு கிடையாது. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு மலையவே கொடைந்து அதை ரோடா மாத்திருக்காரு. அதுவும் வெறும் சுத்தியலும் உளியும் கொண்டு அவ்வளோ பெரிய மலையவே உருவாக்கியிருக்காரு. அதனால தான் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன் மேன். யோசிச்சு பாருங்களேன், நீங்க தன்னந்தனிய ஆளா போய் ஒரு பெரிய மலையை உடைச்சு ஒரு ரோடா மாத்துறா அப்படின்னு சொன்னா உங்களால முடியுமா? கண்டிப்பா முடியாது. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வருடங்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா அதை மட்டுமே தான் கவனத்தில் செலுத்திருக்காரு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல அவரோட மனம் மாறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும். இவர் உடைச்சு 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 பார்த்திருப்பாரு. சின்ன சின்ன கல்லை தான் ஒரு நாள் உடைச்சிருக்க முடியும். ஆரம்பத்துல எத்தனை தடவை வெக்ஸா இருப்பாரு. அவரை ரோட்ல போறவங்க, அவங்க வீட்டு சொந்தக்காரங்க, அவங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்ன சொல்லியிருப்பாங்க, முட்டாளடா நீ, உன்னால முடியாது, நடக்காது, இப்படி பைத்தியக்காரத்தனமா ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் சொல்லுவாங்க. ஆனா அத்தனை பேர் சொன்னதையுமே காதுல வாங்காம தனி ஆளா இருந்து அவ்வளோ பெரிய மலையில உடைத்து அதை வந்து ரோடாவே மாத்திருக்காரு. அவரு தான் மவுண்டைன் மேன். ஸோ ஒரு சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒரு வயதான ஒருத்தர் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வருடங்கள் போராடி ஒரு பெரிய மலையவே கொடைந்து ஒரு ரோடா உருவாக்கியிருக்காருன்னா நம்மனால முடியாதுன்னு ஏதாவது இருக்குங்களா? ஸோ உங்களுக்கு என்னைக்காவது டிப்ரெஷன் வருது, ஐயோ எனக்கு இது கிடைக்காம போச்சே, என்னால முடியாம போச்சே, எனக்கு இது நடக்காது, கிடைக்காது, என்னை சுத்தி இருக்கிறவங்களா சொல்றாங்களே அது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு தோணுதா? அப்ப இவரை பத்தி எடுத்து படிச்சு பாருங்க. இந்த மவுண்டைன் மேன், இந்த மனிதர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்காரு. ஒவ்வொரு நாளே முடியும் போது நம்மளால முடியாதா? ஏன்னா நம்ம ஒன்றும் பெரிய மலையை உடைக்க போறது கிடையாது. ஆனால் நம்மளோட விருப்பங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்னதுதான். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க இது உன்னால முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் லவ்னு எடுத்துட்டா உன்னை ஃபுல்லா மறந்துட்டாங்க அப்படின்னா எறும்பு ஊற கல்லும் தேயுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நாள் அந்த எறும்பு அந்த கல்லு மேல எத்தனை தடவை ஊறி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த கல்லை தேய்க்கிறதுக்கு எறும்பு வெயிட்லெஸ். ஒரு பாறை நம்ம கையில தேய்ச்சி ஓட்ட போட முடியுமா? கஷ்டம், ஆனா முடியும். அதே போல எறும்பு ஊற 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 கல்லும் தேஞ்சிருக்கு. இந்த மனிதரோட மனதில் வச்சுக்கோங்க. நீங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. ஸோ அந்த விடாமுயற்சி, என்னால் ஜெயிக்க முடியும், எனக்கு இது கிடைத்தே தீரும், நான் இதை அடைஞ்சே தீரணும், எனக்கு வேலையா நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடைக்காம போகவே போகாது, அந்த வேலை எனக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு நம்பணும். நீங்க கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? நான் கோடீஸ்வரன் ஆயே தீருவேன். எத்தனை தடங்கள், எத்தனை தடை, ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் என்னால் முடியாதுன்னு சொன்னாலும் என்னால் முடியும், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற வெறியோட பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் தீர்க்க முடியும். நீங்க தான் நம்பர் ஒன், நான் தான் நம்பர் ஒன், நான் தான் பெஸ்ட், நான் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட், என்னை விட பெஸ்ட் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. என்னால் முடியாட்டி இந்த உலகத்துல எவனாலையுமே இப்பயும் இல்லை எப்பயுமே முடியாது அப்படிங்கிற வெறியோட செயல்படுங்க, நீங்க ஜெயிப்பீங்க. அந்த வெறி, அந்த உணர்வு உங்களுக்கு வந்துச்சுன்னா இந்த வீடியோ தொடருங்க. ஏன்லாம் அப்படி கிடையாதுங்க, நான் வாட்டி சும்மா வெட்டியா உட்காந்துட்டு இருப்பேன், வெறும் எழுதுற சொன்னீங்களா எழுதுவேன், மற்றபடி எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு ஆகாயத்துல தபால்னு வந்து உழுகணும், அதே போல எனக்கு நம்பிக்கை கூட எனக்கு இருக்காதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த செகண்டோட நீங்க கிளம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ இல்லை. பட் சேம் டைம் நான் எழுதுறேங்க, எனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் நான் பயன்படுத்துறேன், எனக்கு எந்த வாய்ப்பு எனக்கு தோணினாலும் எல்லாத்தையுமே பயன்படுத்துறேன். ஏன் குறிக்கோள் வெற்றி மட்டும்தான். நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைச்சே தீரணும், நான் விரும்பின வாழ்க்கையா அந்த வாழ்க்கை நான் வாழ்ந்தே தீரணும், நான் விரும்பின வேலையா அந்த வேலையை எனக்கு கிடைச்சே தீரணும், நான் விரும்பின லைஃப் எனக்கு கிடைச்சே தீரணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறேன் ஆயே தீரணும் அப்படிங்கிற வெறி உள்ளவங்க மட்டும், முடியுங்கிற நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வெறி இல்லை என்னால் முடியாது அப்படின்னு உங்களை நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. உங்களுக்கான சேனலே இது கிடையாது. ஸோ சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. Because இந்த சேனலை பொறுத்தளவுக்கு, நான் போடக்கூடிய வீடியோ பொறுத்தளவுக்கு, எவன் ஒருத்தன் தான் மேல நம்பிக்கை வைக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் நடக்கும். என்னால முடியும் நடக்கும் அப்படின்னு தன் மேல, நட்டால் சேனல் மேலேயோ இல்லை அடுத்தவங்க மேல நம்பிக்கை இல்லை, உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் சேனல். ஸோ அந்த நம்பிக்கை உள்ளவங்களுக்காக தான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வீடியோ த்ரீ சிக்ஸ் நைன். இந்த டெஸ்லா மெத்தட் எனக்கு ஒர்க் அவுட் ஆகி சக்சஸ் இப்போ கொடுத்துருக்கு. இதே மெத்தட் நான் பண்ணதை டிக்டோவா உங்களுக்கு சொல்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நீங்க நினைச்சதை ஜெயிப்பீங்க. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நான் வந்து ஒரு மோட்டோ vlogging ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு ட்ரிப்பே போயிட்டு வந்தாச்சு. ஸோ போயிட்டு வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா வேற வண்டி வாங்கலாம்னு நினைச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு அட்வென்ச்சர் பைக் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இனிமேல் இது வர வீடியோ நீங்க பார்ப்பீங்க. அந்த சக்சஸ் காரணமான மெத்தட் தான் இது. அதை நான் உங்களுக்கு மோட்டோ vlog முன்னாடியே உங்களுக்கு நான் இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ நீங்க பார்க்க ஆரம்பிங்க. இந்த த்ரீ சிக்ஸ் மெத்தட் நீங்க பண்றது எப்பன்னு பாத்தீங்கன்னா காலையில, மதியானம் மற்றும் நைட் மூணு நேரமும் நீங்க பண்ணணும். முதல்ல ஒரு நோட் எடுத்துக்கோங்க. நோட் எடுத்துட்டு உங்களோட விருப்பம் என்ன அப்படின்னு பாருங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனக்கு என்ன தேவைன்னே தெரியாம இருப்பாங்க. ஸோ நீங்க கிளியர் ஆயிக்கோங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு முதல்ல அதுல கிளியர் ஆயிக்கோங்க. நீங்க விரும்புறீங்கன்னா அவங்க அந்த விரும்பின வாழ்க்கையை சேர்ந்தவங்களா, இல்ல உங்களுக்கு பணம் தேவையா, இல்ல நீங்க விரும்பின வாழ்க்கை, விரும்பின ஜாப், இல்லாட்டி நீங்க ஒரு கோடீஸ்வரன் ஆகணுங்கிற டார்கெட்டா, இல்ல உங்க கடன் பிரச்சனை குறையணுமா, இல்ல உங்க உடல் உறுப்புகள் வந்து சரியாக இயங்கணுமா, உடலில் நோய்கள் போகணுமா, இல்லை நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமான ஒரு மனிதராக மாறணுமா, இது போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல தேர்ந்தெடுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு லைன் வர மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன் வேண்டும் அப்படிங்கிறத எழுதணும்.
Because நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் வேணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த பணம் எதுக்கு? ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு அந்த பணம் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய கேள்விகள் வரும். அதனால உங்களுக்கு ஏன் வேண்டும் அப்படிங்கிறத அதையும் ஒரு லைன் வர மாதிரி. இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு இது. ஏன் அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணும்போது நான் அவங்கள நல்லா பார்த்துப்பேன், அவங்களும் என்ன நல்லா பார்த்துப்பாங்க, அப்போ மட்டும் தான் எங்கள் ரெண்டு பேரோட லைஃப்மே ஃபுல்ஃபில் ஆகும். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டும், ஏன் வேண்டும், இதை வந்து ஒரே லைனில் வர மாதிரி முதல்ல எழுதிக்கோங்க. இதை நம்ம எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்த உடனே. நீங்கள் தூங்கி எழுதுறது நான் ஒம்பது மணிக்கு தான் காலையில் எந்திரிப்பேன், நான் இதை ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போயெல்லாம் முடியவே முடியாதுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் வந்து நீங்கள் எந்திரிச்சிருப்பீங்க. ஸோ இது கிடையாது. தூங்கி எந்திரிக்கிறப்ப எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு பிளாங்காக தெரியும். ஆனால் நம்ம மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருப்போம், எல்லாமே நமக்கு தெரியும். பட் நம்மளால் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண முடியாது. இந்த குழந்தைங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்து எந்திரிச்சு உட்காந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு பேனு வாய்ப்பு வந்து பார்த்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தூங்கி எழுந்திருக்கணும். அப்படி தூங்குனீங்கன்னா தான் நீங்கள் Subconscious Mind இல் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போது ப்ராப்பராக தூங்குங்க. நீங்கள் தூங்கி எந்திரிக்கிற நேரம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த ஃபீல் உங்களுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி எந்திரிச்சாலும் நல்லதுதான். அந்த நேரத்தில் எந்திரிச்ச உடனே முதல்ல நீங்கள் பெட்லேயே உட்காந்து பேப்பர் பேன் எடுத்துக்கோங்க. முதல்ல உங்களுக்கு என்ன வேண்டும், ஏன் வேண்டும், இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லைன் எழுதுற மாதிரி வச்சுட்டு இதை வந்து மூன்று முறை எழுதுங்க. என்ன வேண்டும், ஏன் வேண்டும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முறை எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அந்த பேனை அந்த நோட்லேயே வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு எழுதிருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே விஷுவல் பண்ணுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்கிறதா நீங்கள் விஷுவல் பண்ணணும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு ஒரு நிமிடங்களுக்கு விஷுவல் பண்ணிவிட்டு ஏன் வேண்டும் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா, அப்போ அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்கள் அம்மாவுக்கு விருப்பமான ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச பைக் வாங்கலாம். இது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது விஷுவல் பண்ணுங்கள் ஒரு நிமிஷத்துக்கு. மொத்தமாக என்ன பண்ண போறீங்க, ஃபஸ்ட்டு எழுதுவீங்க மூன்று தடவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு நிமிஷம் விஷுவல் பண்ணுவீங்க. அடுத்து ஏன் வேண்டும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் விஷுவல் பண்ணுவீங்க. இந்த மூன்றையுமே நீங்கள் பண்ணி முடிக்கணும் காலையில் எழுந்த உடனே. அதன் பிறகு நீங்கள் மற்ற வேலை பண்ணலாம். எழுதும் போதும் ஒவ்வொரு வார்த்தைகளையுமே உணர்ந்து பொறுமையாக மனசுக்குள்ளே சொல்லிட்டே எழுதணும். அந்த ஃபீலோட நீங்கள் எழுதுங்க. அடுத்தது மதியானம். மதியானம் அப்படிங்கிறது சரியான நேரம் என்னன்னா நம்ம சாப்பிட்ற கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம், இதுதான் மதியான நேரம். ஏன் இந்த டைம் அப்படின்னா இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மனம் ஆசுவாசமாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தடவை எழுதணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, காலையில் மூணே மூணு தடவை தான். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேண்டும் ஏன் வேண்டும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முறை நீங்கள் எழுதணும். ஒரு ஒன்று இல்லாட்டி இரண்டு நிமிடங்கள் நீங்கள் வந்து விஷுவல் பண்ணணும். இதை பண்ணி முடிச்சுட்டு அதே நோட்டை மூடி உங்க கூட வச்சுக்கோங்க. அடுத்தது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டைம் இதுதான். Because நீங்கள் காலையில் எழுதும்போது என்ன ஆகும்னு கேட்டு உங்கள் மைண்டில் புதுசாக நீங்கள் ஒன்று விதைக்க ஆரம்பிப்பீங்க. அந்த விதைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் அப்படியே வந்துட்டே இருக்கும். திருப்பி மதியம் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி விடுவீங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நைட்டு வரைக்கும் வரும். நைட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி நைட்டு இதை ஒன்பது முறை நீங்கள் எழுதணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நைட்டு ஒன்பது முறை நீங்கள் எழுதணும். அட்லீஸ்ட் ஒரு மூன்று நிமிடத்துலேருந்து ஆறு நிமிடமாவது நீங்கள் என்ன வேண்டும் ஏன் வேண்டும் அப்படிங்கிறத ஒரு விஷுவலாக என்ன வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் உங்ககிட்ட நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணம் உங்ககிட்ட இருக்குங்கிறத விஷுவல் பண்ணுங்கள். அடுத்தது அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து விஷுவல் பண்ணுங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூன்று நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்குமாவது கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணி முடித்த பிறகு அதை அப்படியே மூடி வச்சுட்டு படுத்து தூங்கிடுங்க. நீங்கள் வந்து நைட்டு லாஸ்ட்டாக என்ன விஷயம் பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்கள் Subconscious Mind இல் பதியும். ஸோ நீங்கள் இதை எழுதி வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா மூணே நாள் தாங்க. மூணே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியும். உங்களுக்கு அந்த மாற்றம் என்னென்னா, நீங்கள் என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருக்கீங்களோ அதற்கான வழிவகை மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். அந்த மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒன்பது நாட்களுக்குள்ளார நீங்கள் நினைச்சது நடந்தே தீரும். அதில் வந்து எதுவுமே ஒரு இதே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாட்களுக்குள்ளே நடந்துரும். மூன்று நாட்களுக்குள்ளே அதற்கான வழி கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு புதுசாக ஏதாவது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம், இல்லையா ஒரு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வரலாம், இல்லை நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து பெருசாக உங்களுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையலாம். இது போல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அனைத்தையுமே பயன்படுத்துங்க. நீங்கள் செய்கிற ஒரே வேலையில் ஒரு லட்ச ரூபா வரும்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு வேலையில் பத்தாயிரம் ரூபா வந்தாலும் அது மாதிரி பத்து வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையுமே பயன்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த வாய்ப்புகள் இதற்கு முன்னாடியே உங்களுக்கு வந்திருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அப்போ அதை பயன்படுத்திருக்கலாம், இல்லை படுத்தாமல் விட்டுருக்கலாம். அப்போ பண்ணும்போது நீங்கள் தோற்றுருக்கலாம். ஆனால் திரும்பியும் இப்போ பண்ணுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துங்க. ஈர்ப்பு விதி வாய்ப்பை தான் கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாததும் நம்ம கையில தான் இருக்குது. ஸோ இந்த தடவை உங்களுக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது உங்களுக்கு நடக்கும். அப்படி உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா இந்த மவுண்டைன் மேனை பற்றி நினச்சி பாருங்க. அவர் அவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, ஏன் என்னால் முடியாதா அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. அப்போ உங்கள் Mind இல் ஒரு உத்தியோகம் வரும், என்னால் முடியும்டா, நான் அதை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். தில்லா போராடுங்க, ஜெயிச்சிருவீங்க. All the best friends.